வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 8ல இந்த வாரம் யார் வெளியே போக போறாங்க அப்படின்லாம் நம்ம பேச முடியாது. யார் டைட்டில் அடிக்க போறாங்க அப்படின்னு பேசலாம். அது அன்அஃபிஷியல் ஸ்டேட்டஸ் என்ன சொல்லுது, நம்ம கம்யூனிட்டி டேப்லையும் போட்டிருந்தோம், அது என்ன சொல்லுது, அதுக்கு முன்னாடி நமக்கு கிடைச்ச தகவல்கள் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அன்அஃபிஷியல் வந்தோம் அப்படின்னா முத்துக்குமரன் 2,18,000 ஓட்டில் லீட் பண்றாரு. எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 4 சீசனாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம் இந்த அன்அஃபிஷியலை. அதில் பார்க்கும்போது செகண்ட் பிளேஸில் இருக்கிறவங்கள விட டபுளாக தான் வாங்கியிருப்பாங்க. டபுள் அதுக்கும் மேலே இருப்பாங்க, கொஞ்சம் மேலே வின்னர்ஸ். ஸோ ரன்னர் பார்த்தீங்கன்னா வின்னருடைய வாக்குகளில் பாதிக்கும் பாதி இல்லை பாதிக்கும் குறைவாக இருப்பாங்க. இது எல்லா சீசன்லையும் இப்படி தான் நடந்து வந்திருக்கு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தா இப்போவும் அப்படியே தான் இருக்குது. சௌந்தர்யா ரெண்டாவது இடத்துல இருக்கிறாங்க, 88,000 ஓட்டில் இருக்கிறாங்க. நீங்கள் 90,000 ஓட்டு அப்படின்னு போட்டிங்கனாலும் 1.8, இப்போ அதை தாண்டி தான் இருக்குது. ஸோ டபுளுக்கு மேலே தான் இருக்குது. ஸோ அன்அஃபிஷியல் வந்து கிளியராக சொல்லுது முத்து டைட்டில் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு. மூன்றாவது இடத்துல விஷால வச்சிருக்கு 61,000 ஓட்டில். இது இந்த பொசிஷனுக்கு தகுதியான ஆள், டாப்பில் வர்றதுக்கே தகுதியான ஆள் கிடையாது அப்படின்னு தான் நான் சொல்வேன். கொஞ்சமும் உண்மை கிடையாது. நேற்று பாராட்டலாம் அப்படின்னு நினச்சேன். சரி ஓடி போயிட்டு கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துட்டார், நல்லா ரன்னிங் நல்லா பண்ணார், குட் ஸ்ப்ரிண்ட் அப்படின்லாம் பிக் பாஸ் வந்து பாராட்டினார்ல, நல்லா டைமிங்கில் முடிச்சிருந்தாரு. பாராட்டலாம்னு நினச்சா அங்கேயும் வந்து பார்த்துங்களேன், இவன் இந்த லவ் அப்படின்ற பேரில் ஒரு காஜித்தனம்ன்றதா ஏதோ ஒன்று பண்ணிட்டான். பண்ணிட்டு மாட்டிக்கினான். மாட்டிக்கிட்டு ஓயாமல் கிடைக்கிற கேப்லையெல்லாம் அதை பற்றியே பேசிகிட்டு இருக்கிறான். ஒரு தைரியம் வந்துருச்சு, தப்பு பண்ணோன்னா தைரியம் வந்துருச்சு, தைரியம் வந்துருச்சு, ஃபேஸ் பண்ணலாம், இல்லை ஒத்துக்க, கடந்து போக. டேய், ஒன்று திருட்டு பிரியாணி கேங்கில் இருந்தது, ரெண்டாவது சௌந்தர்யா பற்றி அங்கே கூட ரெயின் டான்ஸ்லாம் ஆடிட்டு அவங்கள பற்றியே கேரக்டர் அசாசின் பண்ணுது, கூட இருந்துக்கிட்டே பண்ணுது, அது எல்லா வேலையும் பார்த்துட்டு பண்ணுது. மூன்றாவது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் தர்ஷிகாவுடைய லவ் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தர்ஷிகா வீட்டுக்கு அப்புறம் லெஃப்டில் வச்சிருந்த அன்ஷிதா தூக்கி ரைட்டில் வச்சுக்கிட்டது. நேற்று ஒரு க்ளோஸ்அப் ஷாட்லாம் வேற போட்டு காட்டினாங்க. கையில் வந்து க்ளோஸாக தடவிட்டு இருக்க அப்படி அன்ஷிதா கையை பிடிச்சிக்கிட்டு. அது அவங்க பர்சனல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போனோம்னா இந்த மேட்டர்லாம் இல்லைன்னா அதை கண்டுக்க போகிறது இல்லை. இது இவனுடைய பிளேல அதுவும் ஒரு முக்கியமான, அவன் பிளேவே அதுவாக தானே இருந்தது. அதனால தானே சாச்சனா பிளே பாய்னாங்க. பிளே பாய்ங்கிறதுக்கு டிக்ஷனரியில் என்ன அர்த்தம்லாம் பார்க்க தேவையில்லை. அது ஜென்ரலாக வந்து பெருசாக நாலேஜ் இல்லாதவங்க இவன் எப்போ பார்த்தாலும் பொண்ணும் கூட சுற்றிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சென்ஸில் தான் அதை பார்க்கணும். அவன் கேமாகவே அதுதானே இருந்தது. ரியா கூட வந்தப்போ சொல்லியிருந்தாங்கல்ல, இங்கே வந்து எல்லாரும் நாமினேட் பண்ணி எலிமினேட் பண்ணால் நீ லவ் பண்ணி எலிமினேட் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட அது நடந்திருக்குல்ல, டாக்குமெண்ட்டுக்கும் அது கரெக்டாக மேட்ச் ஆகுதுல்ல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ திருட்டு கேங்கு, இந்த கேரக்டர் அசாசின் பண்ணுது, அப்புறம் இவரே அந்த வேலையை பார்த்தது, இல்லைன்னா சமையல் கட்டில் இருக்கிறது, இதுதான் இவருடைய வேலையே, இவருடைய கேமே. இந்த கேம் ஆடிட்டு இந்த பொசிஷன்லாம் வந்து ரொம்ப அதிகம் அப்படின்னு தான் பார்க்குறேன். நான்காவது இடத்துல ரயான் இருக்கிறாரு 39,000 ஓட்டில். எஸ், இந்த இடம் ஓகே தான், ரயான் இங்கே இருப்பார் அப்படின்னு தெரியும் எனக்கு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா 4ஆ 5ஆ அப்படின்னு தெரில, அஃபிஷியலில் இது மாறி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ பவித்ரா 5வது இடத்துல 34,000 ஓட்டில் இருக்கிறாங்க. ஒரு 5,000 ஓட்டு இங்கே டிஃப்ரென்ஸ் இருக்குது. இது அஃபிஷியலில் வந்து மாறியும் இருக்கலாம், இந்த ஓட் வந்து கம்மியாக இருக்கிறதுனால. ஸோ அதனால் டிடிஎஃப் வாங்கிட்டு போனவங்கலாம் முதல்ல வந்திருக்கிறாங்க இதுக்கு முன்னாடியும், அந்த மாதிரி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இப்போ ரன்னராக இருந்திருக்க வேண்டிய ஆள் அஃபிஷியல்லே பார்த்தீங்கன்னா பயங்கர டஃப் போயிட்டு இருந்தது. ரெண்டாவது இடத்துக்கு வந்துட்டாங்க ஜாக்லின் அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்தது. அதுக்கு அடுத்த நாள் தான் பார்த்தீங்கன்னா இந்த சம்பவமே நடந்தது. இந்த பணப்பெட்டி அழகாக ட்ராப் செட் பண்ணி தூக்கிட்டாங்க. எனக்கு சீசன் 5லாம் பிரியங்கா ரன்னராக இருக்கிறதுல எனக்கு சுத்தமாக உடன்பாடு இல்லை, அவங்க பிளே அந்த மாதிரி இருந்தது. இப்போ ஜாக்லின் கிட்ட இல்லையா அப்படின்னா ஜாக்லின் கிட்டேயும் அந்த நெகட்டிவ் இருந்தது. அந்த டெவில் டாஸ்கில் ட்ராமா பண்ணுது, இந்த கோவா கேங்கால கேமை பாதிச்சது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஆனால் இருந்தாலும் பிரியங்கா விட ஹை லெவலில் தான் வைக்கணும். நான் மற்ற விஷயங்களை பார்க்கும்போது நேர்மையாகவும் இருந்திருக்கிறாங்க, கரெக்டாக பேசியிருக்கிறாங்க. மற்றவங்ககிட்ட பேசும்போதும் இல்லை பாயிண்ட் பேசும்போதும் இல்லை தன்னை புரிஞ்சுக்கிறதுலையும் எல்லாத்துலேயுமே கரெக்டாக இருந்திருக்கிறாங்க. இவங்க தான் தகுதியான ஆள். இப்போ இருக்கிற அந்த டாப் 6 லிஸ்ட்டில் அவங்க ஒரே ஆள் தான் தகுதியாக இருந்தாங்க ரன்னர் பொசிஷனுக்கு போகிறதுக்கு. அதுதான் அவங்க விருப்பமாகவும் இருந்தது. முன்னாடியே சொல்லியிருந்தாங்கல்ல, இங்கே வந்து 80 டேஸ் தாண்டி ஒரு கான்வர்சேஷன் வருது, அப்பயே சொல்லியிருந்தாங்க முத்துக்கிட்ட, முத்து நான் ஒன்று பண்ணிட்டு இருக்கிறேன், அது உனக்கு புரியுதா, அது உனக்கு எதிராக போதான்னு எனக்கு தெரில, உனக்கு புரியுதா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கு அவர் பார்த்தீங்கன்னா, அதான் 2 நாள் முன்னாடி ஆரம்பிச்சிட்டியே, உன் ஆட்டத்தை கவனிச்சுட்டு தான் இருக்கிறேன், இத்தனை நாளாக இருக்கிறேன், இது கூட எனக்கு தெரியாதா அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாரு. Let's meet on stage, ஆனால் அது அவ்வளோ ஈஸி கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இவங்க 2 பேருக்கும் போட்டி போட்டு அது ஈஸி கிடையாது, முத்துக்குமரனுக்கு என்ன மரியாதை அப்படின்னு அவர் சொல்லியிருப்பாரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த டீம் அவ்வளோ ஈஸியாக விட்டுற மாட்டாங்க. மக்கள் ஓட்டு போட்டு 15 வாரம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க, ரெண்டாவது இடத்துக்கும் கஷ்டப்பட்டு புஷ் பண்ணிட்டாங்க. ஆனால் டீம் விட மாட்டாங்கல்ல. 500 பேர் கொண்ட குழு எந்த டாஸ்க்காக இறங்கி வேலை பார்க்குதோ இல்லையோ, இந்த மாதிரியான விஷயங்கள்ல பயங்கரமாக வேலை பார்க்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு சம்பவம் தானே கிளியராக ட்ராப் செட் பண்ணி, நான் அதுக்கு முன்னாடி நிறைய வீடியோலாம் போட்டேன், இல்லை இல்லை பிக் பாஸ் ட்ராப்லாம் கிடையாது, அவர் செகண்ட்ஸ் குறைச்சது கரெக்டு, என்ன டிஸ்டன்ஸ் அதிகமாக்குனது கரெக்டு, பணப்பெட்டி அதிகமாகும்போது ரேட் அதிகமாகும்போது அப்படி தான் பண்ணணும், எனக்கு எந்த இடத்துலையுமே டவுட் இல்லை. ஜாக்லின் நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டாங்க, அவங்க முன்னாடியே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாக்லின்னா இப்படி தான் பண்ணுவாங்க நமக்கு தெரியும், ப்ரிடிக்ட் பண்ணிட்டோம், அவங்க ஏதாவது ஒன்று பண்ண போகிறாங்க, மாட்ட போகிறாங்க, அதை ஃபீல் பண்ணிட்டே இருக்கிறாங்கன்னு. ஆனால் கடைசி நிமிஷத்தில் அவங்கள கன்வின்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருந்தது. முத்துக்குமரனும் ரயானும் ரெடியாக இருந்தாங்க ஜாக்லினை தள்ளிட்டு இவங்க 2 பேரும் போட்டி போடுறதுக்கு. அதை தடுத்தது வந்து பிக் பாஸ். அதுக்கும் மேலே ஒன்று பண்ணார் பாருங்க, அந்த நேற்று ரிவ்யூவில் கூட ரொம்ப டீட்டெயிலாக பேசிட்டேன். டாஸ்க்கு முடியவே இல்லை, முடிச்சதுக்கப்புறம் தானே நீங்கள் பாராட்டணும் இல்லையா உங்களெல்லாம். 5வது ரவுண்டு முடிஞ்சதும் இவர் பாராட்டுறாரு, ஸோ இதோட முடிஞ்சு போச்சா அப்படின்னு தானே அவங்க நினைப்பாங்க, அப்படிதான் நினைக்கிறாங்க.
உங்கள் முனைப்பு தீவிரெல்லாம் பார்த்து நான் என்னை ஈர்த்தது கவர்ந்தது அப்படின்லாம் பேசிட்டாரு. பேசிட்டு ஆறாவது டாஸ்க் அனௌன்ஸ் பண்ணால் என்ன நடக்கும்? அதுக்கு முன்னாடி எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டாங்க. இந்த சௌந்தர்யா குரூப்பில் டூப்பை எடுத்துருவோம், அது சும்மா அட்டென்ஷன் சீக்கிங்காக பண்ணுற பேக்கரி, அது காசால இருக்கிற ஆள், தகுதி இல்லாத ஒரு திறமையும் இல்லாத ஆள், ஒரு நேர்மையும் இல்லாத ஆள். இல்லை சேஃப் கேமு சேஃப் கேமுன்னு முத்துக்குமரன் ஜாக்லினை சேஃப் கேம்னு சொல்லிட்டு இருந்தில்ல, நேற்று ஓடி போயிட்டு ஓடி வரதுல தெரியல யார் சேஃப் கேம் ஆடுறாங்கன்னு. ஒஸ்ட்லேயும் ஒஸ்ட்டு அந்த டம்மி பீஸு. அந்த டம்மி பீஸ் திரும்பி வரலாம். பவித்ராவாக இருந்தாலும் வந்திருக்க மாட்டாங்க, ஜாக்லினா இருந்தாலும் வந்திருக்க மாட்டாங்க. அதுதான், மற்ற யாருமே அந்த ரிட்டன் வரணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. இது ஸ்மார்ட் மூவ்லாம் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது, ஸ்மார்ட் மூவ்லாம் கிடையாது. இது வந்து ஃபேக் ட்ராமா. அதுக்கு அடம் பிடிச்சி எனக்கு வாய்ப்பு இல்லைன்னு நடிச்சு அப்படி வாங்கிட்டு போனது. அது அப்படி வாங்கிட்டு போனால் அப்போ நீ முன்னாடி நடிச்சது எல்லாமே அது பக்கா ட்ராமா, ஃபேக் தானே அது. அப்போ அதை தானே இத்தனை நாளாக நீ பண்ணிட்டு இருந்திருக்கிற. ஸோ ஜாக்லின் நிச்சயமாக அங்கே போயிட்டாவே கடைசி வரையும் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். கிளியராக அது செட் பண்ணுறதுக்காக இவங்க ரெண்டு பேரையும் கன்வின்ஸ் பண்ண விடாமல் தடுத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடியே பாராட்டி ஒரு கில்ட்டை ஏற்படுத்திட்டாங்க. போயே ஆகணும்னு இடத்துல நிப்பாட்டாங்க. திரும்பி வா அப்படின்னு சொல்கிறாங்க. ரயான் கேட்கல, வரமாட்டாங்க ஜாக்லின். அது முத்துக்கும் தெரியும், ஜாக்லின் வரமாட்டாங்க. இவங்க திருக்குறளில் இவங்களும் சொல்கிறாங்க, மஞ்சரியும் வந்து காண முயல் எய்த அம்பினில் யானை தப்பித்த வேல் ஏந்தல் இனிது அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் அம்பை எடுத்து முயலை அடித்து கரெக்டாக குறி வச்சு அடித்து அந்த அம்பை கையில் வச்சுட்டு இருக்கிறத விட நீங்கள் எய்த வேல், யானை மேலே எய்த வேல், யானை வந்து தப்பிச்சு போச்சு, அந்த வேலை வச்சுட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்களேன், அது பெருசு அப்படிங்கிறது தான் அது. அப்போ நீங்கள் வந்து இது மேட்ரே கிடையாது. நீ ஃபினாலே ஸ்டேஜ் நிற்கிறல்ல, அதான் மேட்ரு பெருசு. நீ அங்கே தோத்தாலும் அங்கே நீ வந்து அதுதான் பெருசு, இது கிடையாது, இந்த டார்கெட் கிடையாது அப்படிங்கிறது அங்கேயும் பார்க்க முடியுது இல்லை. ஸோ எல்லா வகையிலும் எல்லாரும் சொன்னாலும் மாட்டிக்கிட்டாங்க. இப்போ ஓட்டிங்கில் அவங்க போகும்போது என்ன சொல்லிட்டாங்க, முத்து எனக்காக நீ டைட்டில் ஜெயிச்சுட்டு வான்னாங்க. இதுக்கு முன்னாடியும் சொல்லியிருக்கிறாங்க, நான் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்றேன், என் கையை விட்டு இந்த டைட்டில் போச்சுன்னா அது முத்துக்குமரன் நான் இருந்தால் நான் சந்தோஷப்படுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ அதுதான் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். இதுவரை ஜாக்லினை வந்து ஒரு குறை சொல்லிகிட்டே இருந்தாங்க, ஜாக்லின் வந்து மற்றவங்க ஓட்டில் வந்து சேவாக இருக்கிறாங்க, இத்தனை வாரமாக அதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிராண்ட் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அது இல்லை, அப்படி யாரும் சேவ் ஆக முடியாது அத்தனை வாரம்லாம். ஸோ இப்போ அவங்க ஓட்டு, அவங்க ஃபேண்டம் என்ன மாதிரியான ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் ஏற்படுத்த போகிறாங்க அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. இது டைட்டில் ரேஞ்சில் வந்து பிரதிபலிக்குமானா எனக்கு தெரியல. முத்துக்குமரனுக்கும் நிறையவே ஷிஃப்ட் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அது ஷிஃப்ட் ஆகலைன்னாலும் சௌந்தர்யாவோட சேர்ந்தாலும் அவ்வளோ பெரிய மாற்றம் வருமா அப்படிங்கிறது டவுட். மொத்தமாக சௌந்தர்யா பக்கம் போக வாய்ப்பு கிடையாது. ரயானுக்கு ஓட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. ரயானுக்கு ஸ்பிளிட் ஆகி விஷாலை கீழே தள்ளிட்டு ரயான் இன்னும் ஒரு படி மேலே போகிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். முத்துக்குமரனுக்கும் ஆட் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ அப்படியே நம்ம கம்யூனிட்டி டேப்ல வந்து போட்டிருந்தோம், போல் போட்டிருந்தோம். அதில் ஒரு 7000க்கும் மேலே ஓட் போட்டிருந்தாங்க. இப்போ அவங்களுடைய கருத்துப்படி பார்த்தீங்கன்னா 75% பார்த்தீங்கன்னா முத்து ஜெயிக்க தான் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவங்க ஓட் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது இடத்துல ஜாக்லின் 13% வச்சுருந்தாங்க. மூன்றாவது இடத்துல சௌந்தர்யா 9%, நான்காவது விஷால் 3%. ஸோ 13 9 சேர்ந்தாலும் முத்து அளவு வர முடியாது, 75 தொட முடியாது. ஆனால் அந்த 13 மொத்தமாக டிரான்ஸ்ஃபர் ஆகவும் வாய்ப்பு இல்லை சௌந்தர்யாவுக்கு. ஸோ அப்படி பார்க்கும்போது அன்அஃபிஷியலாக இருக்கட்டும், கம்யூனிட்டி டேப்பாக இருக்கட்டும், இல்லை அஃபிஷியல் அப்படின்னு சொல்லிட்டு வந்த 2 நாள் முன்னாடியே வந்த செய்தியாகட்டும், அது ஒரு பெரிய டிஃப்ரென்ஸில் அவர் மேலே இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லுது. அதுக்காக ஓட் போடாமலாம் இருக்காதிங்க. தயவுசெய்து ஓட் இதுவரை போடாமல் இருந்திருக்கலாம், ஓட் போட்டுருங்க. அஃபிஷியலில் போடுறது ரொம்ப முக்கியம். அதோட உங்களுக்கு ஓட் போடணும் அப்படின்னா நம்ம கம்யூனிட்டி டேப்பில் போடுங்க. இங்கே அன்அஃபிஷியலையும் ஓட் பண்ணுங்கள். இங்கே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் இருக்குது, பிக் பாஸ் ஆப் லிங்க். நீங்கள் அங்கே போயிட்டு அஃபிஷியலுக்கும் எல்லாத்துக்கும் ஒரே இடத்துலேருந்து போடலாம். நீங்கள் அஃபிஷியலும் ஓட் பண்ணலாம், அன்அஃபிஷியல் பண்ணலாம். இங்கே கம்யூனிட்டி டேப் வரணும்னா என் சேனல் லிங்க்கும் அதில் இருக்கும். நீங்கள் அதுலேருந்து வந்து ஓட் பண்ணலாம். ஸோ ஓட் பண்ணுங்கள், முக்கியமான நேரம். இதில் வந்து கடைசி நேரத்தில் என்ன தில்லலங்கடி வேணால் நடக்கலாம். ஏன்னா இப்போவே இவ்வளோ பெருசாக எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறோம், இவ்வளோ பெரிய சப்போர்ட்டை வச்சுருக்க ஜாக்லினை தூக்குறாங்கன்னா நிச்சயமாக கார்பரேட்டை நம்ப முடியாதுல்ல. ஸோ முடிஞ்ச வரை ஓட் போடுங்க உங்களுக்கு பிடிச்ச கண்டஸ்டண்ட்டுக்கு. டைட்டில் வின்னரை ஆக்குறது நம்ம கையில் தான் இருக்குது, உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ மறக்காமல் போட்டுருங்க அப்படின்னு தான் ஞாபகப்படுத்த வேண்டியிருக்கு. இதுக்கப்புறம் தொடர்ந்து ஞாபகப்படுத்தணும், மறக்காமல் ஓட் பண்ணுங்க. ஸோ இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.